எல்லார் வீட்லேயுமே ஆம்லேட்டு போடுவோம். தோசைக்கல்லை வச்சுட்டு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றிடுவோம். அந்த மாதிரி செய்யாமல் ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி நுர வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டிங்கன்னா ஆம்லேட்டு நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்லா பஃபியாக வரும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறீங்க அப்படின்னா பூண்டை தண்ணியில் தயவு செஞ்சு ஊற போடாதீங்க, அதோட ஃப்ளேவர் போயிடும். இஞ்சியை மட்டும் நல்லா தண்ணியில் ஊற போட்டுட்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பூண்டு இஞ்சி உரிக்கிற தோல் எல்லாத்தையும் செடிகள் வளர்த்தீங்க அப்படின்னா அந்த செடிக்கு உரமாக போட்டுருங்க, வேஸ்ட்டு பண்ணாமல். இஞ்சி பூண்டை நல்லா நறுக்குனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அதே மாதிரி பெரிய பெரிய பீசஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் அரைக்க முடியாது. கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முக்கியமாக கை விடக்கூடாது, கிண்டி விடுறதுக்கு கூட ஸ்பூனை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டை மட்டும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கை விடாமல் ஸ்பூனாலே எடுத்து காற்று போகாத டப்பாவில் வச்சுட்டு நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 15 நாள் ஆனாலும் அதோட கலரும் மாறாது, ஃப்ளேவரும் குறையாது. எப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ தேவையான அளவு மட்டும் ஸ்பூனை வச்சு எடுத்துகிட்டு உடனே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, வைக்கக்கூடாது.
ரொம்ப நேரம் வெளியில்
அரைக்கும் போது தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். 15 நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மசாலா ஐட்டமாக இருக்கட்டும் சரி, மாவு ஐட்டமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக அது என்ன மசாலா வச்சுருக்கோன்றது ஞாபகம் இல்லாமல் போயிடும். ஒரு மார்க்கர் வச்சுட்டு இந்த டப்பாவில் எழுதி வச்சிட்டிங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் இருக்க மசாலாலாம் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம சோப் போட்டு கழுவும் போது நம்ம எழுதுனது போயிடும். வேறு ஒரு மசாலாவும் இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். வீட்டிலேயே தயிர் உர ஊற்றுறீங்க அப்படின்னா உரைக்கு ஊற்றுற பாலும் வெது வெதுப்பாக இருக்கணும், உரைக்கு ஊற்றுற தயிரும் கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்ல கெட்டியான தயிர் கிடைக்கும். சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தனியாக வேக வச்சதுக்கப்புறம் நம்ம சமைக்க யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க அரிப்புத்தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். இது வந்து உள்மூடி குக்கரோட மூடி. உள்மூடி குக்கர்லேருந்து தண்ணி வெளிவருது, சரியாக விசில் அடிக்கலை அப்படின்னா ஒன்று இந்த வாசர் சுற்றி இருக்க வாசர் வந்து பிரச்சனையாக இருக்கும். அப்படி இல்லாட்டி தண்ணி லீக் ஆகுதுன்னா இந்த கேஸ் கட்டில் பார்க்கணும். இந்த கேஸ் கட்டு பழசாகி உள்ளே இருக்க வாசர் வந்து இத்து போயிருக்கும், அதனால கூட விசில் வராமல் இருக்கலாம், தண்ணியும் லீக் ஆகலாம். குக்கர் வாங்கி 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கேஸ் கட்டையும் வாசரையும் கண்டிப்பாக மாற்றிருங்க. உள்மூடி குக்கரில் இந்த வாசரை வந்து தனித்தனியாக அப்பப்போது கலட்டி வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடாது, மூடியிலே தான் வைக்கணும். அப்பப்போ கலட்டினீங்கன்னா லூஸ் ஆயிரும். இதே இது வெளிமூடி குக்கராக இருந்துச்சு அப்படின்னா இதில் இருக்க வாசரை குக்கர் மூடியிலே வைக்கக்கூடாது. சமைச்சு முடித்த உடனே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜர்லேயோ இல்லை தண்ணிக்குள்ளேயோ ஊற வச்சிடணும். அப்போ திரும்ப சமைக்கும்போது இந்த வாசரை திரும்ப மூடியில் மாட்டி யூஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த வெளிமூடி குக்கரை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவும் செய்யலாம், இதில் எந்த பிரச்சனையும் வராமலும் இருக்கும். குக்கரோட வாசர் இந்த மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அப்போ தான் மூடி மூடுறதுக்கும் ரொம்ப லூஸாக இருக்கும், டைட் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் சமைச்சு முடித்தோடனே ஃப்ரிட்ஜில் இல்லாட்டி தண்ணியில் ஊற போட்டுருங்க. நார்மலாக எப்படி மாவு பிணைஞ்சு நம்ம சப்பாத்தி சுட்டாலும் சாஃப்டாகவே வரல, பொசு பொசுன்னு வரலங்க, டிஃபனுக்கெல்லாம் நீங்கள் சப்பாத்தி கொடுக்குறீங்க அப்படின்னா லாங் டைம் சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன tips தான். கொஞ்சமாக பட்டர் சேர்த்து சப்பாத்தி சுட்டிங்கன்னா பொசு பொசுன்னு வரும், நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா காற்று போகாத டப்பாவில் இந்த மாதிரி வைக்காமல் டப்பாவில் எந்த வித கேப்பும் இல்லாமல் மாவை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா மாவு கருத்து போகாமல் இருக்கும், அதோட பதமும் மாறாமல் இருக்கும். இனிமேல் காற்று போகாத டப்பாவில் இந்த மாதிரி மாவை ப்ரெஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நிறம் மாறாது, அதோட தன்மையும் மாறாமல் இருக்கும். நீங்கள் அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா, 4-5 ஓமத்தை எடுத்து வாயில் போட்டு மென்றுட்டு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா செமிக்கிற தொந்தரவுலேருந்து வயிறு வலி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நான் சொன்ன குட்டி குட்டி tips எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.